இங்க சில பேர் ஒரு குக்கிங் காம்படிஷனுக்காக வந்திருக்காங்க. இப்ப முதல்ல பார்த்தா அவங்கள ஒரு சாப்பாடை கொடுத்து அதுல என்ன டேஸ்ட் இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ண சொல்றாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணும்போது தான் ஒரு பொண்ணு ஒரு கண்ணு எடுத்து வாயில போடுறா. போட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட வாய்க்குள்ள ஏதோ தட்டு போற மாதிரி தெரியுது. இடம் சொல்லி வெளியே எடுத்து பாக்குறா. பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஒரு காண்டாக்ட் லென்ஸ். இதை பார்த்த உடனே இந்த கண்ணை கீழே துப்பிடுறா. துப்புனதுக்கு அப்புறமா போலீஸ் வர சொல்றாங்க. இப்ப போலீஸ் சம்பவ இடத்துக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கிற எல்லா டிஷ்ஷுமே எடுத்து டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்தா அங்க இருக்கிற எல்லா டிஷ்ஷுமே மனுஷனோட கறியில தான் சமைச்சிருக்காங்கன்னு சொல்லி தெரிய வருது. இப்ப அதுல இருக்கிற கொஸ்டின் என்னன்னா, இது மனுஷனோட கறி அப்படின்னா இது யாரோட பாடி? இந்த பாடி அவங்களுக்கு எப்படி கிடைச்சது? ஒருவேளை எவனாவது கொன்னு இந்த மாதிரி அதை மாத்தி வச்சிருப்பானா? அப்படி இல்லைன்னா இந்த சமையல் போட்டியை கெடுத்ததுக்காக எவனாவது மார்ச் இருந்து ஏதாவது ஒரு பாடி கொண்டு வந்து வச்சிருப்பான்னு சொல்லி போலீஸ் எல்லா வகையிலுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்காக முதல்ல இந்த பிளட் சாம்பிள் கலெக்ட் பண்ணி முதல்ல டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம் சொல்லி அதுக்கு அனுப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த சமையலை சமைச்ச அந்த சமையல் இடத்துல போயிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி அங்க போறாங்க. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, பார்த்தா மொத்த சமையல் அறையுமே கம்ப்ளீட்டா க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டை கூட காணோம். கம்ப்ளீட்டா எல்லாமே தரவா தொடச்சி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம போலீஸ்க்குமே ஒரு ஐடியா வருது. அங்க இருக்கிற அந்த 4 கண்டஸ்டன்ஸ்ல தான் எவனோ ஒருத்த கொலைகாரன் இருப்பான்னு சொல்லி நினைக்கிறாங்க.